om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, நான் சொன்ன இந்த தேதியில இன்னைக்கே மிகப்பெரிய அதிசயம் உன் வீட்டில் நடக்க போகுது. நீயே என்னை தேடி வந்து எனக்கு நன்றி சொல்லக்கூடிய வகையில் ஒரு நல்ல விஷயத்தை தான் உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுப்பதற்காகவே உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்திருக்கேன். என் செல்வமே, உன்னை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்கள் உனக்கு உறவுகளா எதிரிகளாங்கிறத முதல்ல நீ சரியாக கண்டுபிடிச்சா மட்டும்தான் அதுக்கு பிறகு உன் வீட்டில் உன்னை சுற்றி நடக்கிற விஷயங்கள் ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குதுன்னு உனக்கு புரிய வரும். உனக்கு எதிராக பேசுபவர்களும் உன்னை எதிர்த்து நிற்கிறவங்களும் எல்லாருமே உனக்கு எதிரி கிடையாது. அவங்க ஏதோ ஒரு விதத்தில் உன் நன்மைக்காக நல்லது கூட சொல்லலாங்கிறதையும் அவங்க இடத்துல இருந்து நீ யோசிச்சு பாரு. அதே போல் உன் கூடவே இருந்து நீ சொல்கிறது சரி, நீ செய்கிறது சரின்னு சொல்கிறவங்களும் உண்மையான உறவுகள் கிடையாதுங்கிறத காலமும் சூழ்நிலையும் நிச்சயமாக உனக்கு உணர்த்தும் என் செல்வமே. உன் மனசு மட்டும்தான் உனக்கு எப்பவுமே உண்மையா நேர்மையா உனக்கான நல்லதை சொல்லும். அதுக்கடுத்து உன்னுடைய பெத்தவங்களும் அதே போல் உனக்கு நல்லதை சொல்லுவாங்க. மற்றபடி உன்னை சுற்றி இருக்கிற உறவுகளும் நட்புகளும் யாராக இருந்தாலும் எல்லாரும் எல்லா சூழ்நிலையிலும் உனக்கு உண்மையாக இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. காலமும் சூழ்நிலையும் மாறும்போது அதுக்கேற்றாற் போல மனிதர்கள் சுயநலத்தோட அவங்க நல்லதுக்காக பல விஷயங்களை உன் நன்மைக்காக சொல்வது போல சொல்லுவாங்க. ஆனால் நீ தான் எது எதுக்காக ஏன் எப்படி எண்ணத்தோட சொல்கிறாங்கன்றத புரிஞ்சு நடந்துக்கணும். ஆனால் நீ அதுக்குள்ள அவசரப்பட்டு கோபப்பட்டு எந்த விஷயத்தையும் கெடுத்துடக்கூடாது. புயலும் கோபமும் ஒரே மாதிரி தான். புயல் வீசும்போதும் சரி, கோபப்பட்டு பேசும்போதும் சரி, சுற்றி என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியாது. ஆனால் புயல் அடங்கிய பிறகு அதன் மூலமாக என்னென்ன அழிவு வந்தது, என்னென்ன கீழே விழுந்தது, என்னென்ன வீழ்ச்சி அடைந்ததுன்னு தெரியும். அதே போல தான் கோபம் அடங்கிய பிறகு அதன் பொழுது அந்த கோபத்தின் நேரத்தில் என்னென்ன தப்பான விஷயங்களை பேசிட்ட என்னென்ன தப்பு நடந்ததுன்னு உனக்கு தெரிய வருமல்லவா? புயலை எப்படி மனிதர்கள் விரும்ப மாட்டார்களோ அதே போல கோபத்தையும் மனிதர்கள் விரும்புவது கிடையாது. அதை புரிஞ்சுக்கிட்டு நீ எப்போதும் எல்லாரிடமும் அன்பா பண்பா பாசமா நடக்க கத்துக்கோ. நீ வாழும் வரையிலும் இந்த உலகத்தில் யாருமே உன்னை வெறுக்கக்கூடாது. மனிதனுடைய வாழ்க்கை முடிஞ்சு போன பிறகும் யாரும் மறக்கக்கூடாது. அதுதான் ஒரு மனிதன் வாழ்க்கையில உண்மையான வெற்றி பெற்றதற்கு சமம். எப்போவுமே நீ யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யாம உண்மையான நல்ல பிள்ளையாக இருந்தாலே நான் சொன்ன நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில நிச்சயமாக நடக்கும் என் செல்வமே.
நீ எந்த தப்பும் செய்யாமலேயே ஒருத்தர் உன்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்கக்கிட்ட போய் நீ உன்னை பற்றி நியாயப்படுத்தி பேச வேணாம். ஏன்னா நீ என்னதான் உன் மேலே தப்பு இல்லை, நீ செஞ்சது சரின்னு எடுத்து சொன்னாலும் அதுக்கும் அவங்க ஏதாவது ஒரு கதையை தான் உருவாக்குவாங்க. அதுக்கு பதிலாக அடுத்தவங்க என்ன சொன்னால் என்னன்னு விட்டுட்டு விலகி போய்கிட்டே இரு. இந்த உலகத்தில் யாருமே 100 வருஷத்துக்கு மேலே வாழ போகிறது கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த 100 வருஷத்துக்குள்ள யார் உன்னை பற்றி என்ன சொன்னாலும் என்ன பேசினாலும் எதை பற்றியும் கவலைப்படாமல் உன் வாழ்க்கைய உன் விருப்பப்படி வாழ்ந்துட்டு போயிடு என் செல்வமே. குடும்பங்கிறது நான் உனக்காக பூமியில் ஏற்பாடு செஞ்சிருக்க சொர்க்கம். அந்த சொர்க்கத்தை நீதானே அழகாக முறையாக உனக்கு தக்க வச்சுக்கணும். குடும்பங்கிறது அன்பின் பிறப்பிடமாகவும் மகிழ்ச்சியின் இருப்பிடமாகவும் பாசத்தின் வளர்ப்பிடமாகவும் பக்குவத்தின் காப்பிடமாகவும் இருக்கணும். அப்படிப்பட்ட குடும்பத்துக்குள்ள சண்டை போடவும் சச்சரவு பண்ணவும் கோபப்பட்டு கத்தவும் வேண்டாமே என் செல்வமே. ஏன்னா கோபங்கிறது முட்டாள்தனமாக கோபப்பட்டு கத்துறதுல தொடங்கி கடைசியில் இப்படி பேசிட்டோமே இப்படி செஞ்சிட்டோமேன்னு வருத்தப்படுறதுல தான் முடிஞ்சு போகும். கோபப்படுறதுனால வாழ்க்கையில் எந்த நன்மையும் கிடைக்க போகிறதில்ல. நீ கோபப்படும் போதெல்லாம் உன் எதிரி ஒவ்வொரு நிமிஷமும் ஜெயிச்சுக்கிட்டு போய்கிட்டே இருப்பான். நீ தோத்துக்கிட்டே இருப்பன்றதை புரிஞ்சுக்கிட்டு அந்த கோபப்படுற நேரத்தில் அமைதியாக இருந்து வேற ஏதாவது நல்ல விஷயங்களை செஞ்சு வாழ்க்கையை ஜெயிக்க பார்க்கலாம் அல்லவா? நீ எந்த தவறும் செய்யாமலேயே இருந்தாலும் ஒரு சிலர் உன்னை புரிஞ்சுக்காம வேணும்னே உன்னை கஷ்டப்படுத்தி உன்னை வலியோடும் வேதனையோடும் வாழும்படி செஞ்சிடுவாங்க. அப்படி உன்னை புரிஞ்சுக்காதவங்க உன்னை புரிஞ்சுக்காம கொடுக்குற கஷ்டத்துங்களை எல்லாம் இந்த முருகப்பெருமான் என்கிட்ட ஒப்படைச்சிடு. எல்லாத்தையும் நான் சரி செய்கிறேன். ஒரு சிலர்கிட்ட பேசுறதுக்கே உனக்கு பிடிக்காது, ஆனால் அவங்க தான் எப்போ பார்த்தாலும் உன் கண்ணு முன்னால் வருவாங்க. ஒரு சிலர்கிட்ட பேசணும்னு ரொம்ப ஆசை இருந்தாலும் அவங்கள பார்க்கவும் முடியாது, பார்க்கறதுக்கு நேரமும் இருக்காது. இப்படிப்பட்ட இந்த உலக வாழ்க்கையில் நீ யாருக்கிட்ட பேசணும் யாருக்கிட்ட பேசக்கூடாதுன்றத உன்னை விட நான் தான் முடிவு செய்கிறேன். காலமும் சூழ்நிலையும் மாறுவதற்கு ஏற்றாற் போலதானே நீ ஒரு சிலரை பார்க்கவும் பார்க்காமல் இருக்கவும் செய்கிறாய். யாரை பார்க்கவே கூடாது, யாருக்கிட்ட பேசவே பிடிக்கலன்னு நினைக்கிறியோ அவங்கள தான் அடிக்கடி பார்ப்ப. யாரையாவது பார்க்க முடியுமா, அவங்கக்கிட்ட பேசிட மாட்டோமான்னு ஏங்குனினா அவங்க உன் கண்ணில் படவே மாட்டாங்க. இது உனக்கு மட்டுமல்ல, இந்த உலகத்தில் இருக்க எல்லார் வாழ்க்கையிலையும் இதுதான் நடக்குது. கெட்டவனாக இருந்தாலும் அவன்கிட்ட காசு பணம் இருந்ததுன்னா இந்த சமூகம் அவனை கடவுள்னு சொல்லி கையெடுத்து கும்பிடும். இதுவே நல்லவனாக இருந்தாலும் அவன் கையில் காசு இல்லைன்னா இந்த சமூகம் அவனை மனிதனாகவே மதிப்பது கிடையாது. எது எப்படி இருந்தாலும் நீ எப்போதுமே உண்மையாக நல்ல பிள்ளையாக இருக்கணும் என் செல்வமே.
இழந்த காலத்தை மறுபடியும் யாராலும் அடைய முடியாது. இப்போது இருக்கும் காலம் எப்படிப்பட்டதாக இருக்கணும்னு யோசிச்சு அதற்கேற்றாற் போல உன் நிகழ்காலத்தை நீ அமைச்சுக்கோ. எதிர்காலத்தில் எப்படி இருக்கும்னு உனக்கு தெரியாது. கையில் இருப்பது நிகழ்காலம் மட்டும்தானே. இந்த நிகழ்காலத்தை உன் வாழ்க்கைக்கு ஏற்றாற் போல பயன்படுத்த தயாராகு. உன் மனசை பக்குவப்படுத்திக்கிட்டு என்ன நடந்தாலும் பொறுமையாக விட்டு கொடுத்து அனுசரித்து வாழ பழகு என் செல்வமே. தேவையில்லாமல் யாருக்கிட்டையும் சண்டை போடாமல் வாக்குவாதம் செய்யாமல் நீ அமைதியாக இருந்தாலே உன் மனசுக்கும் அது வலிமையை கொடுக்கும். நானும் உனக்கு துணையாக இருந்து நல்லதை நடத்துவேன் என் செல்வமே. வெட்டி விட்டாலும் தட்டி விட்டாலும் எத்தனை முறை தள்ளி விட்டாலும் மறுபடியும் முளைச்சு வர்ற மரம் போல நீ எப்போதும் என்ன நடந்தாலும் எல்லாத்தையும் தாண்டி வாழ்க்கையில ஜெயிக்கணுங்கிறத உறுதியாக வச்சுக்கோ. எப்போவுமே கணவன் மனைவிங்கிறவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் கலந்து பேசி முடிவு செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். எவ்வளோ வயசானாலும் என் மனைவி கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு முடிவு சொல்கிறேன்ற கணவனும், அவர் என்ன சொன்னாலும் சரியாதான் இருக்கும்னு சொல்கிற மனைவியும் குடும்பத்தில் இருந்துட்டா அவர்களுக்குள் பிரிவு வராது என்பது தானே உண்மை. ஆனால் ஒரு சிலர் இந்த பூமி படிப்பட்டவங்களா இருக்காங்க தெரியுமா? தப்பே செய்யாமல் இந்த ஊரெல்லாம் அவமானப்படுத்தினாலும் ஊரெல்லாம் அசிங்கப்பட்டாலும் பரவாயில்ல, ஆனால் என் மனைவி பேச்ச மட்டும் நான் கேட்கவே மாட்டேன், நான் கௌரவத்தோட தான் இருப்பேன், பொண்ணு முன்னால் நான் அடங்கி போக மாட்டேன்னு இருக்கக்கூடிய ஒரு சில அறிவுஜீவிகளும் இருக்க தான் செய்கிறாங்க. ஆனால் ஒரு சிலர் மனைவிக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவங்களுடைய உணர்வுகளை மதித்து அவங்களையும் தனக்கு சமமாக நினைக்கக்கூடிய நல்ல புத்தி உள்ளவர்களும் இந்த பூமியில் இருக்காங்க. எப்போவுமே என்னை பொறுத்த வரைக்கும் ஆண் பிள்ளைகள் பெண் பிள்ளைகள்ன்ற பாகுபாடோ பேதமோ பார்க்கறது கிடையாது. எனக்கு எல்லாருமே ஒன்று தான். அதே போல் நீயும் உன் வாழ்க்கையில் எல்லாத்தையும் சமமாக பார்க்க கற்றுக்கோ என் செல்வமே. எதையாவது ஒரு விஷயத்தை மறக்கணும்னு நினச்சி முயற்சி செஞ்சு நிம்மதியை இழப்பதற்கு பதிலாக மறக்க வேண்டிய விஷயங்களை அப்படியே விட்டுட்டாலே காலம் அதை தானாகவே மாற்றிவிடும். நீயாக எதையாவது யோசிச்சு அதை கஷ்டப்பட்டு மறக்கணும்னு நினைக்காத. அதை நினைக்கிறதையே விட்டுட்டீனா அது தானாகவே உன் வாழ்க்கையை விட்டு மறைஞ்சு போயிடும். எப்போவுமே உன்னுடைய தன்மானத்தை நீ யாரிடமும் விட்டு கொடுக்காம இருந்தா இந்த உலகத்தில் சிறந்தவனாக நீ இருப்பாய் என் செல்வமே. நீ மகிழ்ச்சியா வாழ்றதுக்கு 1000 வழிகள் இருக்கு. ஆனால் கவலை இல்லாமல் வாழணும்னா அதுக்கு 3 வழிதான் இருக்கு. ஒன்று, வர்றது வரட்டும்னு ஏற்றுக்கணும். ரெண்டாவது, எது போனாலும் போகட்டும்னு விட்டுடணும். மூணாவது, நடப்பது நடக்கட்டும்னு வாழ்க்கையை அப்படியே ஏற்றுக்கணும் என் செல்வமே.
இப்படி வர்றது வரட்டும், போகிறது போகட்டும், நடக்கிறது நடக்கட்டும்னு வாழ்க்கையை அதன் போக்கிலேயே ஏற்றுக்க ஆரம்பிச்சிட்டினா நீ எதை நினச்சும் எதுக்காகவும் கவலைப்பட மாட்டாய்தானே? நீ நிம்மதியை தேடி அலையிறதையெல்லாம் எப்போ நிறுத்துறியோ அப்போதிலிருந்து உன் வாழ்க்கை நிம்மதியானதாக மாறிடும். தேவை இருக்கிற வரைக்கும் உன்கிட்ட பழகக்கூடிய நண்பர்கள் தேவை முடிஞ்சதும் உன்னை விட்டு விலகி போயிடுவாங்க. சொத்து இருக்கிற வரைக்கும் உன் கூட உறவாடி பேசி பழகுற சொந்த பந்தங்கள் காசு இல்லைன்னா காணாம போயிடுவாங்க. பணம் இருந்தா பாசத்தை காட்டும் பந்தங்கள் பணம் இல்லாட்டினா உன்னை அனாதைங்கிற போல தனியா விட்டுட்டு போயிடுவாங்க. அப்படிப்பட்ட உறவுகளும் நண்பர்களும் சொந்த பந்தங்களும் உன் வாழ்க்கையில உனக்கு தேவையே இல்லைன்னு தூக்கி எறிய தயாராகு. அதே நேரத்துல நீ பொறுமையோடும் பக்குவத்தோடும் கூட நடந்துக்கணும். உன்னுடைய பொறுமை எந்த அளவுக்கு பெருசா இருக்கோ அந்த அளவுக்கு உயர்ந்த இடத்தை உன்னால அடைய முடியும். நீ நம்பிக்கையோட இரு. எப்போவுமே அடுத்தவங்க மேல பழி போடுறது சுலபம். அதே பழி உன் மேல விழுந்துச்சுன்னா அதை சுமக்கும் போது அது எவ்வளவு வலியும் வேதனையும் தரும்னு நீ தெரிஞ்சுக்கணும் என் செல்வமே. எப்பவுமே எந்த விஷயத்துக்காகவும் யார் மீதும் பழி போட வேண்டாம். உன்னை நேசிக்கக்கூடிய சில பேரை நீயும் நேசிக்க கத்துக்கோ. உன்னை வெறுக்கும் பல பேரை பற்றி நேசிக்க உனக்கு நேரமே இருக்காது. எப்பவும் கெட்டவங்களை பற்றி யோசிக்கிறதை நிறுத்திட்டு நல்லவங்களையும் நல்ல விஷயங்களையும் பற்றி சிந்திக்கும் போது கெட்டதும் கெட்டவர்களும் ஓ வாழ்க்கையை விட்டு தானாகவே மறந்து காணாம போயிடுவாங்கங்கிறது தான் உண்மை. நீ எப்போதும் நல்லதையே நினைக்க பழகு. நம்பிக்கையோட உன் வாழ்க்கையை வாழும்போது நானும் உன் கரம் பற்றி உனக்கான வாழ்க்கையில உயர்வை கொடுப்பேன். நீயும் தொடர்ந்து மௌனமாக இருந்து உனக்கான காரியங்களை திறமையாக செஞ்சுக்கோ என் செல்வமே. இந்த உலகத்துல எதிரிகளும் உனக்கு அதிகம், துரோகிகளும் அதிகம், உன்னை நோக்கி வரும் விமர்சனங்களும் அதிகமாக தான் இருக்கு. அதே போல இந்த முருகப்பெருமானின் அருளும் உனக்கு அதிகமாகவே இருக்குங்கிறத புரிஞ்சுக்கோ. யார் என்ன பேசினாலும் கண்டுக்காம என் அப்பன் murugan எனக்கு துணையா இருக்காரு, என்னை யாராலும் வீழ்த்த முடியாதுன்ற அந்த தன்னம்பிக்கைய உனக்குள்ள நீ வச்சுக்கணும். இந்த உலகத்துல நீ ஒருபோதும் யாருடனும் உன்னை ஒப்பிட்டு பார்க்க வேணாம். ஏன்னா நீ எப்போதுமே விலை மதிக்க முடியாத உயர்ந்த ஆளுங்கிற எண்ணத்தோட உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சினா உன் வாழ்க்கை மிக மிக சந்தோஷமானதாக இருக்கும் என் செல்வமே. உன் வாழ்க்கையை உனக்கு பிடிச்சது போல வாழ்வது சவாலாக இருக்கும் பட்சத்தில் அடுத்தவங்களுக்கு பிடிச்சது போல நாம் இல்லையே நீ நினைக்கிறது எந்த விதத்தில் நியாயம்?
உனக்கு நீ யோசிக்கிற மாதிரி முதல்ல உன் வாழ்க்கை அமைஞ்சிருக்கா? இல்லை. நீ இழக்கிற விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்குதா? இல்லை. உன் வாழ்க்கையே உனக்கு பிடிச்சது போல இல்லாத போது அடுத்தவங்களுக்கு பிடிச்சது போல நீ எப்படி இருக்க முடியும்? அவங்களுக்காக இவங்களுக்காகன்னு நீ யாருக்காகவும் உன்னை மாற்றிக்க வேணாம். நீ எப்போதும் நீயாக உன் மனசாட்சிக்கு உண்மையாக இரு. உனக்கு பிடிச்சவங்க கிட்ட நீ உண்மையாக இருக்கணும்னு நினச்சினாலே நீ ஜெயிச்சிடுவ. ஆனால் அதே போல் மற்றவங்களுக்கு உனக்கு உண்மையாக இருக்கணும் அவங்க எல்லாரும் நினச்சினா அங்கே தோற்று போயிடுவ. ஏன்னா நீ எதிர்பார்ப்பது போல் இந்த உலகத்து மக்கள் இருக்க மாட்டாங்கங்கிறது தானே உண்மை. உன்கிட்ட பணம் எதுவுமே இல்லை, காசு பணம் பெருசாக இல்லைன்னா அமைதியாக மௌனமாக இருக்கிறத வச்சு செலவு செய்ய கற்றுக்கணுமே தவிர கடன் வாங்கி பிரச்சனையில் மாட்டிக்க கூடாது. ஏன்னா கடன் அன்பை மட்டும் முறிக்காது, மனிதனுடைய நிம்மதியையும் முறிச்சிருங்கிறத புரிஞ்சுக்கோ. எல்லா நிம்மதியையும் சந்தோஷத்தையும் இழந்து வாழ்க்கையை தொலைச்சிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்க உனக்கு துணையாக நான் இருந்து மிகப்பெரிய அதிசயத்தை உன் வாழ்க்கையில நடத்த போறேன். உன்னை விட மிக மோசமாக கஷ்டப்படக்கூடிய ஏழையாக மாறத்தான் போறான். நீயே அவனை பார்த்து கருணை கொள்ளும்படி நான் அவனுக்கு கஷ்டங்களை கொடுக்க தான் போறேன். நீ கவலைப்படாதே என் செல்வமே. உழைச்சி கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச ஒன்று காசை ஏமாத்தினவே நிச்சயமா இந்த பூமியில நிம்மதியா சந்தோஷமா வாழும்படி இந்த முருகப்பெருமான் விட்டு வைக்க மாட்டேன். நீ தைரியமாக இரு, நல்லதே உனக்கு நடக்கும்.